என் தாய் தப்பனுக்கு அப்புறம் குழந்தைக்கு அப்புறம் முதல் தெய்வம் வந்து தலைவர் தான். நான் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தலைவர் முகத்தான் பார்ப்பேன். எந்த ஒரு தொழில் போனாலும் அவரை பார்த்துட்டு வணங்கிட்டு தான் போவேன். எனக்கு வந்து உயிர், என் உயிரில் கலந்த உறவு. நான் முதல் நேசிக்கிறவர் தான். எந்த ஒரு தொழில் பார்த்தாலும் தலை சூப்பர் ஸ்டார் இங்கே பாரு, தலை சூப்பர் ஸ்டார் தான் போடுவேன். எந்த ஒரு கடை ஆரம்பிச்சாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் போடுவேன். ஏன்னா வந்து என் குடும்பத்துல ஒரு ஆளு, என் பிள்ளைகளை வந்து தலைவர் சொல்ல மாட்டான், பெரியப்பா சொல்லுவாங்க. எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, தலைவருக்கு எழுபத்தி நாலு வயசு. என் குழந்தைய போறா பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு முறை வச்சு வாழ்ந்தவங்க சூப்பர் ஸ்டார்.
வாட்சில் எவ்வளவு ஆச்சுன்னா எவ்வளவு அமௌண்ட் வாங்குனீங்க?
நான் இது வந்து தலைவர் கூலிக்காக செய்வோம். போன ஜெயிலுக்கு எங்க இருக்கு டவுஸோட வந்தோம். ஒவ்வொரு செலிப்ரேட்டும் ஒவ்வொரு செய்வோம். இது வந்து தலைவருக்கு செய்வோம். இது வந்து சும்மா டம்மி, இது அது சொல்ல நீங்க பப்ளிக் சொல்லக்கூடாது. ஆனா எங்க தலைவர் இன்னும் செய்வோம், இன்னும் சிறப்பா செய்வோம். மாறுமோட சித்தர்லாக்கு தலை போஸ்டர் போட்டு அன்னதானம், ஸ்கூல் பிள்ளைக்கு நோட்டு புக்கு, பிள்ளைகளை படிப்பு செலவு எல்லாமே தலை செய்தார். மாற மாட்டப்போ நாங்க செய்யறோம் சார். மாற மாட்டப்போ பிளஸ் ஓட்டுறோம். இருந்தாலும் யாரு இந்த கொரோனா இதுல பிள்ளைகளுக்கு தலைவர் ரசிகருக்கு யாருக்கு என்ன முடியலன்னா சாப்பாடு, உணவு, காய்கறி, அரிசி எல்லாம் செய்றோம். நீங்க வந்து யூடியூப்ல போய் நான் யூடியூப்ல போய் நல்லதே செய்வோம் அரைக்கல போய் பார்த்தீங்கன்னா நாங்க தலை செஞ்ச நிகழ்ச்சி போய் அவ்வளோ பண்ணியிருக்கோம். நாங்கள் பெருமைக்கு செய்ய மாட்டோம், இன்னும் பண்ணுவோம். ஏகப்படு போன ஒரு தீபாவளி கூட நல்ல அறக்கட்டளை மூலியமா மீனாட்சி ட்ரெஸ்ல எழுபத்தஞ்சு குழந்தைக்கு உணவு, ஸ்வீட்டு, ட்ரெஸ் எடுத்து பாருங்க. யூடியூப்ல பார்த்தா தெரியும். தலைவரோட பேர் சொல்லக்கூடாது தலைவர். ஆனா நிகழ்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கோம்.